ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்னி பகவானே நமக. ஓம் அக்னீஸ்வரா நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய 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 நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் வராகியே நமக. ஓம் மகா கணபதியே நமக. ஓம் பார்வதி தேவியே நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய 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 நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் மகா கணபதியே நமக. ஓம் திரிசூலாய நமக. ஓம் திரிசூலாய நமக. ஓம் மாங்கல்யே நமக. ஓம் மாங்கல்யம் நமக. ஓம் மாங்கலேஸ்வராய நமக. ஓம் வராகியே நமக. ஓம் வராகியே நமக. ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தூபம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி.
கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தூபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தீர்த்தம் சமர்ப்பயாமி. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தூபம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. ஓம் தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. ஓம் தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. ஓம் தீபம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. ஓம் தீபம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதியே நமக. ஓம் மகாகணபதியே நமக. ஓம் மகாகணபதியே நமக. ஓம் அருணாச்சல நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய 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 நமக. ஓம் அக்னீஸ்வரா நமக. ஓம் அத்தீஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அத்தீஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அத்தீஸ்வராய நமக. ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் அருணாச்சலாய நமக. ஓம் அருணாச்சலாய நமக. ஓம் அத்தீஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அத்தீஸ்வராய நமக. ஓம் அத்தீஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அத்தீஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அத்தீஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அத்தீஸ்வராய நமக. தினம்தோறும் நம் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையில் சிவாச்சியார் மூலம் தினம்தோறும் அத்தீஸ்வரர், வராகியம்மன், குபேர அக்ஷய குபேர லிங்கேஸ்வரர், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆகியோருக்கு தினம்தோறும் அர்ச்சனை, ஆராதனை, யாகம், அபிஷேகம் போன்றவை நடத்தப்படுகிறது. தினம்தோறும் இந்த பூஜையில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். எந்த ஊரிலிருந்து வேணாலும் வந்து தங்கியிருந்து உங்களது ஜென்ம நட்சத்திரத்தன்று வந்து இங்கு தங்கியிருந்து இந்த நட்சத்திர பரிகார யாகத்தில் கலந்து கொண்டு உங்களது கர்ம வினையை போக்க அத்தீஸ்வரரும் அக்ஷய குபேரலிங்கேஸ்வரரும் வராகி அம்மனும் உங்களுக்கு அருள் புரிவார். நட்சத்திர நாளில் இங்கு வந்திருந்து பூர நட்சத்திர நாளில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூலிகை அரசர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மூலிகைகளால் பிரதிஷ்டை செய்த அக்ஷய குபேர லிங்கேஸ்வரர் இது மிகவும் சக்தி வாய்ந்தது. எல்லா வளங்களும் தரக்கூடிய அக்ஷய குபேர லிங்கேஸ்வரர். இந்த அக்ஷய குபேர லிங்கேஸ்வரரின் அருளால் எல்லா வளமும் எல்லா வளமும் உலகில் உள்ள அனைவருக்கும் கிடைக்க தினம்தோறும் அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை, யாகம், அன்னதானம் போன்றவை செய்யப்படுகிறது. அக்ஷய குபேரலிங்கேஸ்வரரின் தயவால், அருணாச்சல ஈஸ்வரனின் அருளால் இங்கு வரும் நபர்களுக்கு அனைத்து வளங்களும் கிடைத்து வளமோடு வாழ வைப்பார் அருணாச்சல ஈஸ்வரர். திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் பௌர்ணமிக்கு சேவையும் காந்தி நகரில் தினம்தோறும் சேவையும் இந்த அக்ஷய குபேரலிங்கர் லிங்கேஸ்வரர் பெயரால் நடத்தப்படுகிறது. ஓம் அக்னீஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்னீஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம். அனைவருக்கும் யாகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பூர்ணாகதி முடிந்து ஆசீர்வாதங்கள் குருஜி மூலமாக வழங்கப்படுகிறது. எல்லோரும் வளமாக வாழ பூர்ணாகதியை சமர்ப்பித்து பூர்ணாகதி முடிந்தவுடன் அனைவருக்கும் ஆசீர்வாதம். தினம்தோறும் நடக்கும் இந்த விசேஷமான யாகத்தின் பலன் என்னவென்றால், திருமண தடை நீங்கும், கடன் தொல்லை நீங்கும், துஷ்ட சக்திகள் விலகும், வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறலாம், செய்வினை போன்றவற்றிலிருந்து விடுதலை பெறலாம், துஷ்ட நிகிரக அழியும். இந்த விசேஷமான யாகத்தில் கலந்து கொண்டு இந்த யாக சாம்பல், எலுமிச்சம்பழம், ரட்சை போன்றவற்றை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்று இந்த கலச நீரையும் எடுத்துக்கொண்டு வீட்டில் சென்று தெளித்து முடித்தால் எல்லாம் வளமாகும். இன்றைய அன்னதானம் கேப்பைக்கூழ். கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு எலெக்ஷன் அதுவுமாக யாருமே சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அதை முன்னிட்டு கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு இன்னைக்கு சிறப்பாக காலையிலேயே கேப்பைக்கூழை ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கேப்பைக்கூழ் இந்த வாகனம் பூரா கேப்பைக்கூழ் தான் இன்றைக்கி. கேப்பைக்கூழ் இன்னைக்கு கேப்பைக்கூழ் அனைத்து சாதுகளுக்கும் தானமாக வழங்கி வருகிறோம். கிரிவல பாதையில் இன்று அவர்கள் அனைவரையும் விரட்டி விட்டார்கள். எலெக்ஷன் வருவதால் அனைவரும் தங்களது கூடாரத்தை காலி செய்து கொண்டு தனியாக ஓய்வெடுக்கிறார்கள். மாமூலாக இருக்கிற இடத்துல இன்றைக்கி இல்லை, அவங்க எல்லாம் ஓரத்தில் மர ஓரத்தில் நிற்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் இன்றைக்கி நாங்கள் மாமூலாக செய்கிற மாதிரி அன்னதானத்தை சாமிஜி சொல்கிறது பேச்சை கேட்டு நாங்கள் எல்லாரும் போயிட்டு இன்றைக்கி கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு, பசியோடு இருக்கும் சாதுகளுக்கு அன்னம் அருள்பாலித்து வந்துவிட்டோம். இரண்டு வேளைக்கு தேவையானதை அவர்களுக்கு தந்துவிட்டோம். எல்லோரும் ஆனந்தமாக இந்த கேப்பை கூழ் தானமாக வழங்க உதவி செய்தவர்களை மனதார இந்த மாதிரி ஊனமுற்றோர்களுக்கும் உதவி செய்கிறோம் தினந்தோறும், வயதானவர்களுக்கும் உதவி செய்கிறோம் தினந்தோறும். இந்த மாதிரி வயதானவர்களுக்கு உதவி செய்கிறதுல தப்பு என்னங்க இருக்குது? இந்த காணொலியை பார்ப்பவர்கள் தயவு செய்து உங்களால் முடிந்த உதவியை இந்த அன்னதான சேவைக்கு உதவி செய்ய இந்த வீடியோவுக்கு கீழே ஜிபே நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் நீங்கள் ஜிபே பண்ணலாம். இது தினந்தோறும் நடக்கிற சேவை. எலெக்ஷனுக்குன்னு லீவ் போட மாட்டோம், மழை வருதுன்னு லீவ் போட மாட்டோம், வெயில் அடிக்குதுன்னு லீவ் போட மாட்டோம். எல்லா நாளும் இந்த எல்லா நாளும் தினந்தோறும் பசி வந்து எந்த நாளில் வரும் எந்த நாளில் வராதுன்னு தெரியாது. பசி தினந்தோறும் எடுக்கும். அப்படி தினந்தோறும் பசி எடுக்கிறதால தினந்தோறும் இந்த அற்புத சேவை செய்கிறோம். இந்த அற்புதமான தருணத்தில் எலெக்ஷன் அதுவுமாக கிரிவலப்பாதையில் உள்ள சாதுகளுக்கு இன்றைய அன்னதானம் இது. இந்த அன்னதான சேவைக்கு நீங்களும் உதவி செய்யலாம். வயதானவர்கள் தான் இவங்கெல்லாம், யாரும் சின்ன பசங்க கிடையாது. ஓடி உழைச்சி சாப்பிட எல்லாம் வயதானவங்க தான். சில பேர் ஊனமுற்றவர்களும் இருக்கிறாங்க. அவங்களால எழுந்து போயெல்லாம் உணவு வாங்க முடியாது, அது ஒரு காரணம். ரெண்டாவது அவங்களால நடக்க முடியாது. இது ரெண்டு காரணம். இந்த ரெண்டு காரணத்தால் வண்டியை கொண்டு போயிட்டு வண்டியில் அவங்க இருக்கிற இடத்துலையே கொடுத்து அவங்க பசியை போக்கி பின்னர் தான் வந்து நாங்கள் சாப்பிடுவோம்.
சாமிஜியின் அருளால், அண்ணாமலையாரின் அருளால், அண்ணாமலையாரின் திருப்பெயரால் நடத்தப்படும் இந்த அன்னதான சேவைக்கு நீங்களும் உதவி செய்யலாம். நாள் ஒன்றுக்கு நாலாயிரம் ரூபாய் ஆகிறது. இந்த அன்னதான சேவைக்கு செலவு, காலை செலவு மட்டும் நாலாயிரம் ரூபாய் ஆகுது. எல்லோரும் வயிறார சாப்பிடணுன்ட்டு தான் இந்த சேவையை நாங்கள் செய்கிறோம். நீங்களும் மனம் உவந்து தான் செய்யணும். தர்மத்தை எப்படி செய்யணும்? மனம் உவந்து செய்யணும். மனம் உவந்து செய்த தர்மமும் ஓடியிட்ட பிச்சையும் சாடி விட்ட குதிரை போல வந்து நம்மளை காக்கணும்னு சொல்லுவாங்க சிவவாக்கியர். அதுபோல மனம் உவந்து நீங்களாக முன்வந்து செய்யணும் உதவி. நன்றி.